Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ அனைவருமே இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக இருக்கிறீங்கன்னா இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. தினசரி நமது வீடியோக்களை நீங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். ஸோ அனைவருமே நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் கார்த்திகை மாதம் 11ஆம் நாள். பாஞ்சராத்திர ஆகமத்தை பின்பற்றுபவர்களுக்கு தீப திருநாளாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 7ஆம் இடத்துல குருவும் 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகுவும் இருக்கிறார்கள். மேலும் ராசிக்கு 2ஆம் இடத்துல புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் முழுவதும் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த சந்திராஷ்டம தினத்தில் முக்கியமான சில விஷயங்களை நீங்கள் கவனிக்கும் போது இன்றைய நாள் மிக மிக அழகாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெகட்டிவான இம்பாக்ட் தரக்கூடிய வகையில நேர்மறையான எண்ணங்களை தவிர்க்கக்கூடிய வகையில சில விஷயங்கள் செய்யாமல் இருந்தாலே போதுமானதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சங்கடம் இல்லாத மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாறிவிடும். குறிப்பாக பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. யாரை நம்பி எதுக்காக நீங்க பணத்தை கொடுத்துடாதீங்க. மற்றவங்க உங்க ஆசையை தூண்டிவிட்டு உங்க பணத்தை வந்து அபேஸ் பண்ண முயற்சிகளை மேற்கொள்வாங்க. உங்க பணத்தை திருட நிறைய நபர்கள் வந்து காத்திருப்பாங்க. நிறைய நம்ப முடியாத ஆஃபர்லாம் உங்களுக்கு தருவாங்க. கோடிக்கணக்கில் ஆஃபர் வருது, இன்னைக்கு ஒரு நாள் தான் அந்த ஆஃபர் இருக்குன்னு சொல்லிட்டு கூட நிறைய ஆஃபர் தர மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ண சொல்லி உங்களை பேராசை காட்டி வற்புறுத்தி உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பேராசையை நீங்கள் வந்து மற்றவங்க தூண்டிவிட்டாலும் இதை ஏற்படுத்திக் கொள்ளாமல் பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது அவசியம். எந்த விதமான சூழலிலும் பணத்தை வந்து இன்னைக்கு வெளியெடுக்காதீங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியமான சில செலவுகள் செய்யணும்னா மட்டும் பணத்தை வெளியெடுக்கலாம். மற்றபடி பணத்தை ஜாக்கிரதையாக வச்சுக்க வேண்டியது முதலாவது விஷயமாக அமைகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. நாவடக்கம் நன்மை தரும். நீங்கள் தேவையில்லாத விஷயங்கள்லாம் பயனற்ற பிரயோஜனம் இல்லாத ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வாக்குவாதங்கள்லாம் இன்னைக்கு செய்யக்கூடாது. உங்களுக்கு வாக்குவாதங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் அந்த சூழ்நிலை வந்து நழுவி விடுவது நல்லதுங்க. முடிந்த அளவுக்கு யாரு கூட இன்னைக்கு ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய சொற்களுக்கு மதிப்பு இருக்காது. அதனால உங்களுக்கு அது தேவையில்லாத வீண் விரயமான நேரம் தான் அமையும்ன்றதுனால இங்கே பேச்சை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். உங்களுக்கான நேரம் விரைவிலேயே வரும். உங்கள் நேரம் வரும்போது இங்கே பேசும்போது உங்களுக்கு அது அதிகமான இரட்டிப்பான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஸோ இன்னைக்கு பேச்சை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, அது இரண்டாவது விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. ஏன்னா கோபம் அப்படின்றது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. அது வாழ்க்கையில கொஞ்ச நேரம் தான் இருக்கும், ஃபியூ மினிட்ஸ் தாங்க இருக்கும். ஆனால் பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்திவிடும், தவறான மாற்றங்களாக அது அமைந்துவிடும். அதனால எப்பாடுபட்டாவது கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டே ஆகணும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். உங்களுக்கு கோபம் வரும்போது உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை போயிட்டு நீங்கள் ஈடுபடலாம். உங்களுக்கு நீங்கள் உண்டு, உங்கள் வேலைகள் உண்டு, உங்கள் பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருந்தால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக மாறிவிடுங்க. அதனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தன்னம்பிக்கையை குறைக்கக்கூடிய வகையில் சில எண்ணங்களை இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. சில விஷயங்கள் நடந்திருக்கவே நடந்திருக்காது, ஆனால் நடந்த மாதிரியான ஒரு பிரமை ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபீலிங்லாம் வந்ததுன்னா அதெல்லாம் விட்டுட்டு உங்களை வழக்கமான வேலைகளை, நல்ல அனுபவம் வாய்ந்த வேலைகளை செய்யுங்க. புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இதை நான் ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எதுக்கும் நீங்கள் ஆரம்பிக்காதீங்க. உங்களுக்கான நேரம் புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கு இன்னைக்கு நல்ல நாள் அல்ல. ஸோ உங்களுக்கான வழக்கமான வேலைகள், நல்ல அனுபவம் வாய்ந்த எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தயக்கமும் காட்டக்கூடாதுங்க. ஏன்னா தேவையில்லாத சில குழப்பங்கள் மூலமாக, தேவையில்லாத சிந்தனைகள் மூலமாக உங்கள் வழக்கமான வேலைகள் கூட சில தாமதமான சூழல் ஏற்படும். அதனால குழப்பங்களை நீங்கள் கைவிட்டு இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் நீங்கள் வந்து மனசை வந்து ரொம்ப பக்குவமாக வச்சுக்க வேண்டியது அவசியங்க. பயத்தை மனசுலேருந்து விட்டுள்ளிங்க. அது அடுத்த விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு முக்கியமான விஷயமாக அமைகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் ஒரு தன்னம்பிக்கையை உங்களது அன்புக்குரியவருடன் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களும் காதல் வாழ்க்கைக்கும் பொருந்துங்கிறதுனால காதல் வாழ்க்கை மட்டுமல்ல, வியாபாரம், அலுவலக பணிகள், உங்களது குடும்பம், நண்பர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய உறவுகள் மற்றும் உங்களது சொந்த பந்தங்கள் வழியிலையும் நீங்கள் இந்த 4 விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டுங்க. நான் மேலே சொன்ன எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. அனுபவசாலிகள் கூடவே இருங்க. அவங்க சொல்றதை கேட்டு அதன் பிறகு நடந்துக்கிறது மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்களை எல்லாம் தவிர்ப்பதற்கு உதவிகரமாக நல்ல ஒரு வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி தரும். அதனால நல்ல ஒரு அனுபவசாலிகளோட நீங்க கூட இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. தேவையில்லாத செலவுகள் எதுங்கிறத நீங்க வகைப்படுத்தி அந்த செலவுகள் எல்லாத்தையும் நீங்க வந்து தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய நாள் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். இல்லற வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் உங்களது திடீர்னு சில கெஸ்ட் வந்து வீட்டுக்கு வர்றதுனால உங்களுடைய வழக்கமான நேரம் வந்து கெட்டு போகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் உங்க வேலையில நீங்க வந்து கவனமா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ உங்க வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட் வந்தாலும் அதை நீங்க சிறப்பாக சமாளிச்சுட்டு உங்களுடைய வழக்கமான வேலைகளில் நீங்கள் ஈடுபடுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமையுங்க. இங்கே வந்து மனதிற்கு இனிய உங்களது வாழ்க்கை துணை மற்றும் உங்களது காதலுடன் நீங்கள் இனிமையாக பொழுதை கழிக்க முடியும். குடும்பத்தோடு அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் பெருகிக் கொள்ள முடியும். அதுக்கு நீங்க ரொம்ப கவனமாக உங்க பேச்சுல உங்களுடைய பணம் செலவாகக்கூடிய அந்த பேராசையை தூண்டாத சில விஷயங்களை நீங்க கவனம் செலுத்திட்டு நீங்கள் உண்டு, உங்க வேலையில் உண்டு, உங்க பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமைங்க. வார்த்தைகளில் கவனம் தேவை. புதுசாக எதுவும் இன்னைக்கு ஆரம்பிக்காதீங்க.
எங்கேயாவது வெளியே போறீங்க அப்படின்னா உங்க உடைமைகள் மீது கொஞ்சம் தனி கவனம் செலுத்துங்க. விலையுயர்ந்த பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. அது தொலைந்து போகவோ அல்லது உடைந்து போக வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இதை நீங்கள் இன்னைக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இந்த சந்திராஷ்டம தினத்தில் நீங்கள் சிறப்பான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இதன் மூலமாக இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக மீன் பார்க்கும்போது இரண்டு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. ஒன்று க்ரீம் கலர், இன்னொன்று ஒயிட் கலர். இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 5, ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கள் ஏற்படுங்க. எந்த ஒரு செயல்பாடுகள் இருந்தாலும் ஒரு மன திருப்தி இன்னைக்கு இல்லாமல் போகலாம். அதனால வருத்தப்பட வேண்டாம், நிலைமையை விரைவிலேயே மாறிவிடும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை இருந்தால் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலையில் ஈடுபட்டு உங்கள் மனசை வந்து டைவர்ட் பண்ணிக்கோங்க. இப்பொழுது குடும்பத்தை பற்றி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு மனதில் தோன்றக்கூடிய கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தும் போது எங்க இருக்கிறீங்க, எந்த சூழ்நிலையில் இருக்கீங்கிறது தெரிஞ்சுதான் பேசணும். சில தேவையில்லாத நபர்களிடம் நீங்க இருக்கும்போது உங்க ரகசியங்களை உளறி கொட்டி விட வாய்ப்பு இருக்கிறதுனால கருத்துக்கள் தோன்றும் போது அப்படியே வெளிப்படுத்தக்கூடாதுங்க. வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து யாருக்கெல்லாம் வந்து இருக்காங்களோ அவங்களுக்கு பாதகம் இல்லாமல் நீங்க உங்க பேச்சை வந்து நயமாக எடுத்து செல்ல வேண்டியது அவசியம். கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருக்கிறது இன்னும் சிறப்பான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கும். மற்றவங்க விஷயத்தில் போய் மூக்க நுழைக்காதீங்க இன்றைக்கு. அது மூலமாக சில சங்கடங்களை நீங்க தவிர்க்க முடியுங்க. இன்றைய தினம் காலதாமதங்கள் சில பணிகள் இருக்கும்போது நீங்க கவனமா இருங்க. அந்த எந்த விதமான டென்ஷனும் மனசுல ஏற்படுத்திக் கொள்ளாமல் நீங்கள் அமைதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இழுபறிகள் இன்னைக்கு ஏற்படலாம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுங்க நீங்க அவசரப்படக்கூடாது. பதற்றம் இல்லாமல் நிதானத்தோடு செயல்படுங்க. குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள், பணத்தை வந்து கொடுக்குறீங்க அல்லது யார்கிட்டயா வாங்குறீங்க அப்படின்னா அதுல ரொம்ப நிதானமா செயல்படணுங்க. சரியாக கணக்கு போட்டு கரெக்டான அமௌண்ட்டை வாங்கிறது கொடுக்கறதெல்லாம் நீங்க செஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக நீங்க மாத்திக்கிறது அப்படின்னா நேர மேலாண்மை ரொம்ப அவசியம். நீங்க வந்து டைமுக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணல அப்படின்னா நீங்க கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிதானம் தேவை. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.